ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு கார்த்திகை தீபம் அன்று வந்து எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், விளக்கு ஏற்றுவதனால் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்படி வந்து கார்த்திகை தீபம் அன்று விரதம் இருக்கணும், மௌன விரதம் கார்த்திகை தினத்தன்று இருப்பதால் வந்து நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், மேலும் இந்த கார்த்திகை தீப நாளில் வந்து தீபம் எந்த திசையை நோக்கி ஏற்ற வேண்டும், எந்த திசையில் ஏற்றக்கூடாது, விளக்கு வந்து எவ்வளோ நேரம் வந்து எரிய விடலாம்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கார்த்திகை தீபம் என்றாலே இருளை போக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய நாளாக தான் இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து அமைகிறது. இந்நாளில் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு ரொம்ப அதீத பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை தீபம் அன்று நாம் வந்து எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும்? கண்டிப்பாக வந்து குறைந்தது வந்து 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். 27 விளக்குகள் எதன் அடிப்படையில் ஏற்ற வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களின் அடிப்படையில் வந்து 27 விளக்குகள் வந்து கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். சரி, இப்போ வந்து விளக்கு வந்து எந்த திசையை நோக்கி வைக்கலாம்னு சொல்லி பார்த்துடலாமா? சூரிய பகவானுக்கு ஆதிக்கமான கிழக்கு திசையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து குபேர பெருமானுக்கு உரிய வடக்கு திசையில் வைக்கலாம். இந்த ரெண்டு திசையிலும் வைங்க. தெற்கு திசையில் வந்து கட்டாயமாக விளக்கு வைக்கவே கூடாது, யாரும் வந்து மறந்துடாதீர்கள். கிழக்கு திசையில் தீபம் ஏற்றுவதால் உங்க குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். மேலும் வடக்கு திசையில் தீபம் ஏற்றுவதால் குபேர லட்சுமியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். திருக்கார்த்திகை தீபத்தின் போது வந்து முதலில் வந்து எந்த இடத்தில் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து முதலில் நிலைவாசலில் தான் விளக்கு ஏற்ற வேண்டும். இருபுறமும் வந்து மண் சிட்டி அகல் விளக்கு வந்து ஏற்றுங்கள், அது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு அதற்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு பூக்கோலம் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து மாக்கோலம் போட்டு அது மத்தியில் வந்து ஒரு குத்து விளக்கு வச்சு அதில் விளக்கு ஏற்றிட்டு அதனை சுற்றி வந்து அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து விளக்கு ஏற்றலாம்னு சொல்லி கேட்குறீங்க. முதல்ல வந்து நிலைவாசல் ஏற்றிருங்க. அப்புறம் வந்து பூஜை அறையில், கிச்சனில் ஏற்றலாம், ஹாலில் ஏற்றலாம். நீங்கள் எங்கெங்கே டெக்கரேஷன் பண்ண நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து அங்கங்கெல்லாம் அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்கலாம். மொட்டை மாடியில் ஏற்றலாம். வந்து மொட்டை மாடி படிகள் கூட நீங்கள் வந்து ஏற்றி வைக்கலாம். அப்படி ஏற்றி வைத்துட்டு பார்க்கும்போது உங்கள் வீடே வந்து ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். அதனால் வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கார்த்திகை தீபம் வந்து விளக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் வந்து அங்கெல்லாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க கேட்குறீங்க வந்து மெழுகுவத்திரியில் வந்து ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஏற்றலாம். ஆனால் வந்து இந்த பூஜை அறை, நிலைவாசல்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து மண் சிட்டி விளக்குல வந்து தீபம் ஏற்றுங்கள். மொட்டை மாடிகள் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நீங்கள் வந்து மெழுகுவத்திரி வைத்து வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்கள். சரி, இந்த தீபம் வந்து எவ்வளோ நேரம் வந்து எரியணும்னு சொல்லி கேட்குறீங்க.
பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மண் சிட்டி விளக்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு நேரம் எண்ணெய் ஃபுல்லாகவே ஊற்றி வச்சுருப்பீங்க. அந்த எண்ணெய் முடிகிற வரைக்கும் வந்து தீபம் வந்து எரிந்தால் போதுமானது. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் இது எண்ணெய் ஊற்றி வந்து எரிய வைக்கணுமாங்கிற ஒரு அவசியம் கிடையாது. பின்பு வந்து வீட்டு முன்னாடி வந்து மாக்கோலம் பூக்கோலம் போட்டு ஒரு குத்து விளக்கு வச்சுருப்பீங்களா, அது வந்து ஒரு ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்கள். சரி, இப்போ வந்து ஒரு சிலவங்க வந்து கார்த்திகை தீபம் வந்து விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து எப்படிலாம் விரதம் இருக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா? மௌன விரதம் இருக்கலாம், உபவாசமாக விரதம் இருக்கலாம். மௌன விரதம் இருப்பதால் வந்து உங்கள் வீட்டில் உள்ள வறுமைகள் வந்து கண்டிப்பாக அகலுங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த திருக்கார்த்திகை தீபம் வந்து மௌன விரதம் இருந்தால் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். எனக்கு அப்படி இருக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து உபவாசமாக இருக்கலாம். எனக்கு வந்து உபவாசமாகவே அன்னைக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து பால் பழம் சாப்பிட்டு கொண்டு கூட விரதம் இருக்கலாம். எனக்கு அதுவும் முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து அன்றைய நாளில் வந்து அசைவம் சேர்க்காமல் சைவம் மட்டுமே சேர்த்து வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். சரி, இப்போ கார்த்திகை தீபம் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்று கார்த்திகை தீபம் வருகிறது. சரி, இந்த கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வந்து கண்டிப்பாக வந்து பரணி தீபம் ஏற்றணுங்க. டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பரணி தீபம் வந்து ஏற்றுங்கள். குறைந்தது வந்து 5 தீபம் வந்து பரணி தீபமாக வந்து நீங்கள் வந்து ஏற்றி வந்து வழிபட வேண்டும். பரணி தீபம் வந்து யாருக்காக ஏற்றி வழிபடுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யம தர்மராஜாவை வணங்குவதற்காக தான் நாம் வந்து பரணி தீபம் வந்து ஏற்றி வழிபடுறோம். அதனால கண்டிப்பாக வந்து பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, இப்போ வந்து கார்த்திகை தீப தினத்தன்று வந்து விரதம் இருந்தவங்க வந்து எப்போ வந்து விரதத்தை வந்து முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாலை பொழுதுல வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்த பின்பு வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைத்து படைப்பீங்களாங்க. அப்போ வந்து அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கலாம். அதாவது வந்து எந்த கடவுளுக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் எப்போ முடிக்கணும் பார்த்தீங்கன்னா வந்து மாலை பொழுதுல தான் விரதத்தை முடிப்பாங்க. முடிக்கும் போது கண்டிப்பாக வந்து சந்திர தரிசனை பார்த்து விட்டு விரதம் முடிப்பது வந்து ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் கார்த்திகை தீப திருநாள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.